அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் எல்லா மனிதனுமே பொதுவாக எந்த கலரை அதிகமாக அவன் யூஸ் பண்ணா நோய் நொடி இல்லாமலும் அவன் ஒரு முன்னாடி அவனுக்கு ஒரு பிரச்சனை நிற்கும். அந்த பிரச்சனைக்கு என்ன சொன்னான்னா அவன் தளராமல் நிற்கக்கூடிய ஒரு சக்தி எல்லா மனிதனுக்குமே வேணும். பிரச்சனையை பார்த்து தளர்ந்தான் என்று சொன்னால் சோர்ந்து போயிடுவான். அப்ப இந்த ரெண்டு விதமான கலர்கள் தான் நம்ம வாழ்க்கை. ஒரு ரெண்டு கலர், ஒன்று கெடுக்கக்கூடிய கலர், ஒன்று என்ன சொல்றான்னா நம்மளுடைய வாழ்க்கையை வளமையாக்கக்கூடிய கலர். ஆதி காலத்துல என்னுடைய பால்ய காலத்துல எல்லாம் நம்ம வீட்டுல எந்த லைட் எரியும்? மஞ்சள் கலர் லைட்டு தான் எரியும். மஞ்சள் கலர் லைட் தானே ஓரளவு கொஞ்சம் மங்கலா இருக்கும். மங்கல்னா நல்லா இருக்கும், பட் ரொம்ப துல்லியமான ஒரு வெளிச்சம் தெரியாது. அப்ப காலம் மாறுச்சு. காலம் மாறி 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 வந்துச்சு. அப்ப காலம் மாறி மாறி வரும்போது என்ன சொல்றான்னா வெள்ளை கலர் லைட்டுக்கு பல்பு டியூப் லைட் வந்துச்சு. அப்படியே பளீர் என்ற வெளிச்சம், பளீர் என்ற வெளிச்சம் நல்லா இருக்கும், எழுதுறதுக்கு நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் உடலில் அதிகமான நோயை கொடுக்கக்கூடியதும் மனிதனுக்கு அதிகமான டிப்ரெஷன் மைண்டை கொடுக்கக்கூடியதும் முன்கோபத்தை உருவாக்கி எல்லாத்தையும் குழப்பி விடக்கூடிய கலர் வெள்ளை. இது இப்போதைக்கு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். ஏன்னா எல்லாமே இப்ப அந்த மாடர்னைசேஷனுக்கு நம்ம வந்துட்டோம். அப்ப அந்த மாடர்னைசேஷனுக்கு நம்ம வந்த பிறகு வந்துட்டோம். ஆனால் என்ன சொன்னா அதுல இருந்து நம்மளால மாறிக்கொள்ள முடியவில்லை. அப்ப மாறிக்கொள்ள முடியவில்லை அப்படிங்கும்போது என்ன சொன்னா நம்ம ரொம்ப என்ன சொன்னோம்னா நோய் நொடிகளுக்கு ஆட்பட்டு விட்டோம். அப்ப நோய் நொடிகளுக்கு ஆட்பட்டுட்டோம். அப்ப நோய் நொடிகளுக்கு ஆட்பட்டு என்ன சொன்னான்னா இன்னைக்கு யாரும் மாத்திரை போடாத ஆள்கள் கிடையாது. மாத்திரை போடாத ஆள்கள் கிடையாது, இருக்குது. ஏன்னா ஒரு 100 பேர் எடுத்தா ஒரு 2 பேர் வேணா மாத்திரை போடாம இருப்பான். 98 பேருக்கு இந்த மாதிரி ஏன் என்று சொன்னால் சீதோச நிலைகளை நாம் சரியாக நம்மளால் வச்சுக்கொள்ள முடியல. அப்ப அந்த சீதோசன நிலைகளை நம்ம வைத்துக்கொள்ள முடியாதனால என்ன சொல்றான்னா அந்த எது நமக்கு நன்மை செய்யக்கூடியது, எது தீமை செய்யக்கூடியது என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையதை நம்ம என்ன சொன்ன உணரக்கூடாதது, உணர முடியாத தன்மைக்கு போயிட்டோம்.
இப்ப இந்த ஆதி காலத்துல எல்லாம் வந்து வெளிநாடுகளில் எல்லாம் இன்னமும் என்ன சொன்னான்னா வந்து அந்த லைட்டு மஞ்சள் கலர் லைட்டை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கும் நீங்க வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த பெரிய பெரிய ஹோட்டலுகளுக்கு போனீங்கன்னு வைங்க, பெரிய பெரிய வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ரொம்ப ஹை கிளாஸ் ஹோட்டலுகளுக்கு போனீங்கன்னா வெள்ளை லைட் இருக்காது, மஞ்சள் லைட்டு தான் இருக்கும். அந்த மஞ்சள் லைட்டு தான் உங்களுடைய உடலை வலிமையாக்கக்கூடிய சக்தி மஞ்சள் கலருக்கு உண்டு. மஞ்சள்னா யாரு? குரு பகவான், பாக்கியம். அந்த மஞ்சள் கலர் இருக்கின்ற இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் எந்த கிரகமும் நீசமாகவில்லை. பாக்கியஸ்தானாதிபதி குருவுடைய மூலத்திரிகோணமும் குருவுடைய பாக்கியஸ்தானமும், குரு மூலத்திரிகோணம் எது? தனுஸ்தான. அந்த இடம் வந்து மஞ்சள் கலர். குருனாலே மஞ்சள். அந்த மஞ்சள் கலர்ல யாராச்சும் போய் நீசமாயிருக்காங்களா அப்படின்னா இல்லை. அதே சமயத்துல கடகத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய வெள்ளை கலர் இருக்கு இல்லையா, சந்திரன் என்று சொல்லக்கூடிய வெள்ளை கலரு எங்க போய் மூல திரிகோணமாகும்? ரிஷபத்துல போய் மூல திரிகோணமாகும். அப்ப அந்த ரிஷபத்துல போய் மூல திரிகோணம் ஆகுற இடத்துல யார் நீசம்? நல்ல அற்புதமான ஜீன்கள் ராகு கேதுகள் தான் அந்த இடத்துல போய் நீசமாயிரும். அங்க சந்திரன் உச்சம், சுக்கிரன் ஆட்சி. சந்திரன் உச்சமாயி சுக்கிரன் ஆட்சியாக இருந்து நீ போன இடத்துல வந்து என்ன சொன்ன, சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு நோயை வாங்கிட்டு வர்றதா தான் இருக்கும். ஆனால் குரு வீட்டுக்கு போனாய் என்று சொன்னால் சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு என்ன சொன்னா எந்த வித பிரச்சனையும் இல்லாம நீ வருவ அப்படிங்கிறத அங்க சுட்டி காட்டிருச்சு. இந்த ரெண்டு கிரக சந்திரன் என்று சொல்லக்கூடியது சந்திரன் உச்சமாகக்கூடிய இடம். அதே சந்திரன் வந்து ஆட்சியாகக்கூடிய இடத்துல என்ன இருக்குது? அங்க செவ்வாயை நீசமாக்கி போடுறீங்கல்ல, செவ்வாயை நீசமாக்கி போடுறீங்க. அப்ப செவ்வாயை நீசமாக்கி போயின்னா சந்திரன் வீட்டுல குரு உச்சமாகலாம், ஆனால் அந்த வீட்டுக்கு அதிபதி யார்? சந்திரன் தான். சந்திரன் உச்சமாகிற வீடு எது? சுக்கிரனாக இருக்கலாம். ஆனால் சந்திரனுடைய மூலத்திரிகோணம் எதுன்னா ரிஷபம். அந்த ரிஷபத்தில் போய் என்ன சொல்றான்னா ரெண்டு பாம்புகளையும் வந்து என்ன சாகடிக்கிற இடம் எது? ரிஷபம் தான். அதனால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப இந்த காலச்சக்கரத்தை நீங்க மாத்த முடியாது. காலச்சக்கரத்தை இந்த வெள்ளை லைட்டுகளை பூரா உங்க வீட்டுல வந்து என்ன சொன்ன பச்சை மஞ்சள் லைட்டுகளை மாத்துனீங்கன்னா உங்களை பைத்தியக்காரன்னு தான் சொல்லுவாங்க. மாற்றம் எல்லாம் கிடையாது. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப நமக்கு எப்ப வந்து மனித உடலில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ரெஸ்ட் தேவைப்படுது. பகல்ல நமக்கு வந்து என்ன சொன்னா சூரியன் என்று சொல்லக்கூடிய ஒரு அந்த கதிர்கள் வந்து நம்மளை வந்து என்ன செஞ்சிருது, நம்மளை வந்து ஒரு மாதிரி ஆனா அரவணைச்சிருது. அதிகமான நோய்கள் பீடிக்கக்கூடிய காலம் இரவு தான். அப்ப இந்த மனிதர்களுக்கு ஒரு ரகசியம் சொல்றேன். ஏன்னா நான் வந்து இதை தெரிந்தவுடன் வந்து என்ன செய்ய, எங்க பெட்ரூம்ல இருக்கிற இதை மாத்தினேன், நோவாட்ஸ் பல்பை மாத்தினேன். ஹாலில் நைட்டு வந்து எரியும்ல, நைட்டு வந்து என்ன சொன்னா ஒரு லைட்டு போடுவோம். எப்பயுமே படுக்க போகும்போது நல்லா ஹாலில் ஒரு லைட்டு வந்து போடுவோம். அது பச்சை லைட், அந்த மஞ்சள் லைட் ஆக்கிட்டேன். அப்ப இரவில் வந்து என்ன சொன்னான்னா இந்த மஞ்சள் பல்பு கொஞ்சம் வந்து நோவாட்ஸா இருந்தாலும் வெளிச்சம் அதிகமாக இருக்கு, ஒரு கவரை போட்டு வந்து இது பண்ணிட்டேன். 2 வாரங்கள் நான் வந்து என்ன சொல்றேன்னா வந்து அந்த மஞ்சள் விளக்கு ஒளியில படுத்தேன். மஞ்சள் விளக்கு ஒளியில படுக்கும்போது எனக்கு இருந்த நிறைய டிப்ரெஷன்கள் சரியாச்சு. ஏன்னா இந்த மனப்பூர்வமா எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஏன்னா நம்ம அனுபவிச்ச வந்து ஒரு 2 வார சுகத்தில் வந்து நமக்கு என்ன கிடைத்தது, அதாவது நான் யார் வந்து அரிய கருத்துக்களை சொன்னாலும் அதற்கு நான் வயது வித்தியாசம் பார்ப்பது கிடையாது. அதில் உண்மை இருந்தால் எடுத்துக்கணும். நான் கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டேன். அது சின்ன வயசு பெரிய வயசு அதை பத்தி நமக்கு என்ன இருக்குது, அதாவது வந்து எங்கிருந்து வேணாலும் ஒரு அறிவு கிடைக்கிறதா நம்ம சேர்த்துக்கலாம். அழிவை வந்து நம்ம சேர்த்துக்கிட கூடாது. அதனால வந்து என்ன சொன்னான்னா அந்த மஞ்சள் பல்பு உடனே மாட்ட சொன்னேன். என்ன திடீர்னு மாட்டுறீங்க அப்படின்னா, இல்லை ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, மாட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வர்றதுக்கு மேலே வேலைக்காரனை வச்சு மாட்டி வச்சுட்டாங்க. 2 வாரம் படுத்தேன். 2 வாரம் நல்லா, இப்போ இதோட 2 வாரம் முடிஞ்சிச்சு, 15 நாள் முடிஞ்சு. எனக்கு உடலில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. எப்பயும் போலதான் நான் சாப்பிட்றேன், எப்பயும் போலதான் வந்து எனக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்கிறேன். எனக்கு கொஞ்சம் வந்து என்ன சொல்லலாம்னா சுகர் உண்டு. எத்தனை வருஷம் ஆச்சு? 22 ஆண்டு வந்து ஆச்சு, சும்மா கிடையாது. நான் யோகத்தை எப்போ அனுபவிக்க ஆரம்பிச்சேனோ அதுல இருந்து என்ன சார் அவயோகத்தை வந்து கொண்டு வந்து விட்டுருச்சு. இப்போ 22 ஆண்டு காலமாக வந்து ஒரு மனிதன் சுகர். அப்போ அந்த என்ன அளவாக சாப்பிடுவேன், வாக்கிங் நல்லா 1 மணி நேரம் போவேன். எது பெருமை இல்லை. என்னுடைய வாழ்க்கையில் நடந்த வந்து என்ன சார் ஒரு 2 வாரத்திற்குள் ஒரு மனிதனுக்கு ஒரு சேஞ்ச் ஏற்பட்டோம்னா அப்போ என்ன செஞ்சேன்னா வழக்கமான சாப்பாடு, வழக்கமான மாத்திரைகள். ஆனால் எல்லா மனிதர்களும் என்ன செய்வாங்கன்னா காலத்திற்கு ஏற்ற மாதிரி என்ன சொன்னால் மாத்திரைகளை அதிகமாகிக்கிட்டே வருவாங்க. எனக்கு எப்பயுமே வந்து என்ன சொல்லலாம்னா மாத்திரைகளை அதிகமாக்கி வந்து என்ன சொன்னா வந்து அது ஒரு நெகட்டிவை குறைப்பதை விட நம்மளுடைய மேனுவல் பவரால் குறைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அப்ப என்ன சொல்றான்னா 2.5 மாத்திரை போட்டுக்கிட்டு இருந்ததை 1.5 மாத்திரை ஆக்கணும். காலையில மாத்திரை போடணும். ஏன் போகணும்? வாக்கிங் 1 மணி நேரம் போயிட்டு வந்துடுறோம், அதோட எதுக்கு மாத்திரை போடணும்? மதியம் அரை மாத்திரை போடுவேன்.
நைட்டு ஒரு மாத்திரை போடுவேன். அப்போ 1.5 மாத்திரை தான். இதுதான் என்னுடைய அளவீடு. சாப்பாடு அளவை தான் சாப்பிடுவேன் நைட். அப்போ இந்த 2 வாரமாக இதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் வந்து என்ன சொன்னான்னா அந்த ரேஷியோ தான் இருக்கிற. வாரத்தில் ஒரு நாள் கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை செக் பண்ணிடுவோம், வீட்டில் செக் பண்ணிடுவாப்புல. அப்போ தான் நம்ம வந்து ரேஷியோ. அப்போ என்ன ஆச்சுன்னா இந்த 2 வாரம் படுத்திருந்துட்டு இதே 1.5 மாத்திரை தான். சாப்பாட்டை மட்டும் என்ன சொல்றான்னா வந்து சீக்கிரமாக சாப்பிடு, நைட்டு சாப்பாடு சீக்கிரமாக சாப்பிடுவதற்கு ஒரு பழக்கம். ஏன்னா 9 மணிக்கு வந்தாச்சுன்னா 9, 9, 9:30 ஆயிரும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கடுத்து இந்த இதை நோண்டிக்கிட்டு படுக்கிறதுக்கு 11 மணி ஆயிரும். அப்போ 6 மணி நேரம் தான். அந்த 6 மணி நேரத்துல வந்து ஒரு டைஜஷன் வந்து என்ன சார் சரியாக ஆகாத காரணத்தினால என்ன சொல்லலாம்னா வந்து 200க்கு மேலதான் இருக்கும் செக் பண்ணா. இந்த 2 வாரத்தில் நான் செக் பண்ணும்போது இன்றைய நாளில் வந்து காலையில் 155. அதே உணவு தான், அதே வாக்கிங் தான், அதே மாத்திரை தான். எப்படி குறைஞ்சது? அப்ப அந்த மஞ்சள் விளக்கு ஒளியை அதிகமாக பயன்படுத்துங்கள். பலவிதமான டென்ஷன்கள் என்னை விட்டு போச்சு. இரவு இப்போ எத்தனை மணி நேரம் வந்து என்ன சொன்னா வந்து நம்ம படுத்திருக்கோம் இல்லையா, குறைஞ்சது ஒரு 10 மணிக்கு படுத்தாலுமே 11 மணிக்கு படுத்தாலுமே 12 7 மணி நேரம் நம்ம தூங்கும். இந்த 7 மணி நேரம் வந்து இந்த மஞ்சள் விளக்கு ஒளி வந்து என்ன சொன்னானா நம்ம உடலில் இருக்கின்ற நெகட்டிவ்களை பூரா எடுக்கிறது. நமக்கு ஒரு தாபம் இருக்கும், டெய்லி யார் வருவா, என்ன வருவா, என்ன வருவா, இன்னைக்கு பணம் வந்துருமா அப்படிங்கிற ஒரு எரிச்சல் உணர்வு இருந்தது. ஆனால் அதெல்லாம் போயிடுச்சு. வருவான், தேவைப்பட்டவன் வரத்தானே போறான், வர்ற பணம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்க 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 ஒவ்வொரு தீபாவளிக்கும் நான் வந்து என்ன சொன்னேன்னா கஷ்டப்படுவேன். எல்லாருக்கும் போனஸ் போடணும், எல்லாம் பண்ணணும், நீட் பண்ணணும், செலவு பண்ண எல்லாருக்கும் ரொம்ப டிப்ரெஷன் ஆகும். இந்த வட்டம் தீபாவளிக்கு மட்டுமே தேவைக்கு அதிகமான பணம் வந்துச்சு, தேவைக்கு அதிகமாக. ஆனால் நான் தேவைக்கு அதிகமான பணம் வந்தாலும் என்ன செஞ்சேன், தேவைக்கு அதிகமாகவே நிறைய பேருக்கு வந்து என்ன செஞ்சேன். ஒரு 16-17 பேருக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து இன்னைக்கு காலையில வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா 16 20 பேர், 20 பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த வளர்ச்சியின் தாக்கத்தை அவங்க அனுபவிச்சாங்க. எல்லாம் ஏழைகள் தான். அப்ப இதெல்லாம் வந்து அப்ப நீங்கள் எப்படி இருந்தாலும் ஒரு மஞ்சள் நிற கர்ச்சிப் கையில் வைத்து கொடுங்கள். இதுல ஏதாவது ஜோதிடத்தை கொண்டு போய் புகுத்தி எனக்கு மஞ்சள் வந்து அவயோகி, அவர் இவையோகி அப்படின்லாம் நீங்க சொல்ல வரவேறாது. நீங்க அதனாலதான் நான் சொல்லுவேன், உங்களை பார்த்தா என்ன சொல்றேன்னா கிரகியுங்கள் படியுங்கள், கிரகியுங்கள் படியுங்கள். ஒருத்தர் வந்து ஒரு ஜோதிடத்துல வந்து ஒரு வீடியோவை இப்படி உட்கார்ந்து போடுறாருன்னா அவர் முட்டாளாக இருக்க மாட்டார்.
இன்னொருத்தரை வந்து யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா ஒவ்வொருவருடைய அறிவும் அந்த ஜாதக கட்டத்துக்கு இருக்கிறவன் தான் பேச முடியும். சும்மா வந்து என்ன சொல்றான்னா வந்து பணத்திற்காக இது அல்ல. நான் தான் சொல்றேன், பணத்தை கொண்டு வருவதற்குண்டான வழிகளை தெரிந்து விட்டு தான் ஜோதிடத்துக்குள்ளே வரணும். ஏன்னா எதுக்கு உட்காந்து அவனுக்கு ஜோசியம் சொல்லணும்? ஆமா, எதுக்கு வந்து போன்ல வந்து 40 நிமிஷம் பேசினா அவன் கேட்கிற கேள்விகளுக்கு அனைத்து வந்து தெளிவாக பதில் சொல்லணும். அதுதான் ஜோதிடர். இந்த புதன் என்று சொல்லக்கூடிய பள்ளி பிள்ளைகளை வச்சு கிளாஸ் நடத்துறான் பார்த்தீங்களா? ஏன்னா வாத்தியார் சொல்றது தான் ஸ்டூடெண்ட் கேட்பான். சனி என்ன செய்வாருன்னா, சனி என்று சொன்னால் மக்கள், அவன் அவனுடைய ஆதிபத்தியம் என்ன சொல்றான்னா அவனுடைய குறைகள், அவனுடைய வளர்ச்சிக்கு வழிகள், அவன் என்ன பண்ணணும் அப்படிங்கிற அத்தனை விஷயத்தையும் கேட்பான். அப்ப சனி பெரியவனா புதன் பெரியவன்? புதன் வந்து எப்பயுமே என்ன சொல்றான்னா, அவன் எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா வாத்தியார்கிட்ட அடிமையா தான் இருப்பான். அப்பதானே அவர் பாஸ் போடுவாரு. சனி அப்படி இல்லை. சனி வந்து என்ன சொன்னான்னா குருவை சரியில்லைனாலும் என்ன சொல்றாரு, இப்ப நம்ம குருவாகவே இருக்கோம்னு வச்சுடுங்க. சனி வந்து கேள்வி கேட்பார், எந்திரிச்சு கேள்வி கேட்டு சார் இதுக்கு என்ன விளக்கம் என்னன்னு கேட்பார். அப்ப குருவாக இருக்கின்றவன் புதனை கைப்பிடிப்பதா சனியை கைப்பிடிப்பதா? சனியை கட்டுப்படுத்துவது கஷ்டம், புதனை கட்டுப்படுத்துவது ஈஸி. அதனாலதான் நம்மளுடைய ஜோதிடர்களை ஈஸியான வழியில போயிட்டாங்க. எதுக்குடா உங்ககிட்ட போய் நாங்க மண்டையை உடைச்சிட்டு இருக்கோம், நாங்க படிச்சது உங்களுக்கு சொல்லித்தரோம்டா அப்படின்னு இவன் என்ன செய்வான், ஐயோ நமக்கு படிச்சதை சொல்லித்தராரே அப்படின்னு நினைச்சு வந்து இவன் வந்து பூலாங்கிதம் அடைஞ்சிருவான். ஆனால் சனி என்பவன் பூலாங்கிதம் அடைய மாட்டான், பூலாங்கிதம் அடைய மாட்டான். அவன் திரும்ப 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 தன்னுடைய வளர்ச்சிக்கு இந்த ஆள்கிட்ட மண்டையை கொடைஞ்சு கொடைஞ்சு கேள்வி கேட்டுட்டே இருப்பான். நான் நிறைய பாக்குறேன் இல்லையா, கிளையண்ட் என்பது வேறு, ஸ்டூடெண்ட் என்பது வேறு. எங்க குருநாதர் சொல்லி கொடுத்தது அதான். அதனாலதான் நான் இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்றேன்னா, பேசிட்டே போறியா, கேட்டுக்கிட்டே போயா, உனக்கு என்ன வந்து அதுல இருந்து எடுத்து வந்து வெற்றி பெற்றாயா, எல்லாருக்கும் இறைவனுக்கு சமர்ப்பணம். எனக்கு வந்து நீ வந்து என்ன சொன்ன, வரணுங்கிற அவசியம் கிடையாது, எனக்கு நீ பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. காரணம் வந்து என்ன சொன்ன, நான் குரு ஆதிபத்தியத்தில் இருக்கின்ற காரணத்தினால் எனக்கு வந்து வர வேண்டியது வரும். ஆனால் நான் யாருக்கும் குரு அல்ல, எனக்கு நானே குரு. எனக்கு நான் தான் குரு. நான் யாருக்கும் குருன்னு சொல்லவே மாட்டேன். என்னை யார் வேணா நீ குருவா சொல்லிக்கிட்டே போயிட்டே இரு. நான் வந்து உனக்கு ஆசீர்வாதம் பண்ணனா இல்லை என் கையால ஒரு பொருள் கொடுத்துருக்கிறேனா அப்படிங்கிறது இல்லை. அப்ப நீ குருவா சொல்லிட்டே போயிட்டு இருக்கணும். தெருவில் போறவளை வந்து இவதான் எனக்கு மனைவி, இவதான் என்னுடைய காதலி நீங்க சொல்லிட்டு போனேன், அவளுக்கு என்ன வலிக்கவா போகுது? கிடையாது. அதனால எப்பயுமே சனி ஆதிபத்தியத்தை தேடித்தான் நான் போவேன். சனியை வந்து வெற்றி கொள்ள வேண்டும். புதனை வெற்றி கொள்வது ஈஸி. அதனாலதான் வந்து என்ன சொல்றான்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகமாயிட்டான். ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாகுவதை விட மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய அந்த சனீஸ்வர பகவானை வந்து நாம் கையில் பிடிக்கணும். ஜோதிடர்னா அவன் தான் திறமையானவன். ஆமா, ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்வான், ஒருத்தர் வந்து கிளாஸ் நடத்திட்டு இருக்காரு, அவர் வந்து கொஞ்சம் ஸ்டக் ஆயிட்டு எதுக்கு இருந்து இந்த ஜூம் மீட்டிங்ல சொல்றான், பொறுங்க பொறுங்க அப்படின்றவார், பொறுங்க பொறுங்க அப்படின்றவார், நான் பிற சொல்றேன் அப்படின்ட்டார். அவன் ஆஃப் ஆயிட்டான். இதே வந்து என்ன சொன்னான்னா சனியாக இருந்தான் என்று சொன்னான். கிளையண்ட், அந்த கிளையண்ட் என்ன சார், சார் இதானே சரி, நம்ம ஒரு தப்பா சொல்லிட்டாலும் சார் எங்க வீட்டுல இத்தனை பேர் தான் சார் பிறந்தாங்க, நீங்க சொல்றது இல்லை சார், நான் வந்து இதுல தான் சார் கஷ்டப்படுறேன் அப்படிமா. ஆனால் கிளையண்ட் என்பது சனி ஆதிபத்தியம், புதன் என்பது உங்களுக்கு அடிபணிஞ்சிருவாங்க. ஏன்னா உங்கள்கிட்ட இருந்து ஒரு கல்வியை கறக்கணும், தெரிஞ்சுக்கிடணும். அப்ப தெரிஞ்சுக்கிடணும்னு என்று சொல்லக்கூடியவன் என்ன செய்வான், உங்களிடம் பணிவான். கிளையண்டா வந்து தன்னுடைய தனக்கு இருக்கு பிரச்சனைகளை பேசுவான். எனக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது, எனக்கு என்ன சூழ்நிலையில் இருக்கிறது, இது எந்த கிரகத்தால் வந்தது, எனக்கு என்ன நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறது. அது வந்து ஜோதிடம், ஜோதிஷம். ஸ்டூடெண்ட்ஸ் என்பது வேறு, கிளையண்ட் என்பது வேறு என்பது நான் படித்த சாஸ்திரம். இருந்தாலும் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா வந்து, நீங்கள் யாரை வேணாலும் குருவாக நீ வச்சுக்கிடுங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நான் யாருக்கும் குரு அல்ல, எனக்கு நானே குரு அப்படிங்கிறத என்னுடைய கணக்கு. அதனால வந்து இத்தனை பேர் வந்து என்ன சொன்னா, நீங்க அது ஏகலைவனை மாதிரி நீங்க இருக்கணும் அப்படின்னா நான் வேண்டாம்லாம் சொல்ல மாட்டேன். வெற்றி பாதைக்கு போங்க. என்னுடைய பாடங்களை, நான் சொல்லுகின்ற கருத்துக்களை நன்றாக புரிந்து வெற்றி பெறுங்கள். உங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும், அதற்கு நான் வேண்டான்னே சொல்ல மாட்டேன். அது வந்து நம்ம இங்க நடத்துகின்ற ஒரு கருத்து கோவை தானே தவிர இது ஒரு கிளாஸ் கிடையாது. கருத்து கோவை, எனக்கு தெரிஞ்ச கருத்து கோவை. மஞ்சள் விளக்கு, வெள்ளை விளக்கு. மஞ்சள் விளக்கை பத்தி நான் அனுபவிச்சதை சொல்லிட்டேன். அப்ப எல்லார் வீட்லையும் நாளைக்கே, ஏன்னா இன்னைக்கு இந்த வீடு இன்னைக்கு ஏற முடியுமா என்ன சொல்றேன், கொஞ்சம் நெட்டு சுலவாகவே இருக்குது. அதனால எல்லார் வீட்லையும் இரவு விளக்கு, உங்க வீட்டு பெட்ரூம் விளக்கு நோ வாட்ஸ் மஞ்சள் கலர்ல போடுங்க. ஹாலில் ஒன்று போட்டு விடுங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா, மஞ்சள் ஒரு மகிமையை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் பொருளாதார யோகத்தை கொடுத்து, கணவன் மனைவி அந்யோன்யத்தை கொடுத்து, குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை கொடுத்து உங்களுக்கு வாழ வைக்கும் என்று சொல்லி நான் குறுகிய காலத்தில் கண்ட உண்மை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.